இன்றைய உணவு, இன்றைய உணவு, இன்றைய உணவு.
நற்செய்தி வழங்குபவர் தந்தை நிர்மல் ராஜ்.
இறையேசுவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் இறை ஆசீரையும் ஜபங்களையும் அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய நற்செய்தி பகுதி மூன்று பகுதிகளாக நம்முடைய சிந்தனைக்கு எடுத்துக்கொள்வோம். மாற்கு நற்செய்தி 9வது அதிகாரம் 41-50 வரை உள்ள இறை வார்த்தைகள். முதல் பகுதி நமக்கு தரக்கூடிய சிந்தனை, நாம் நல்லவைகளை செய்ய வேண்டும், நல்ல காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில் எப்பொழுதும் முனைப்பாக இருந்து செய்ய வேண்டும். ஆண்டவர் குறிப்பிடுகிறார், நீங்கள் கிறிஸ்துவை சார்ந்தவர்கள் என்பதால் உங்களுக்கு ஒரு கிண்ணம் தண்ணீர் கொடுப்பவர் கைமாறு பெறாமல் போகார் என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று குறிப்பிடுகிறார். அன்பானவர்களே, நாம் அடுத்தவர்களுக்கு நன்மை செய்கின்ற பொழுது கிறிஸ்துவுக்கு நாம் நன்மை செய்கின்றோம் என்பதாக நினைத்து நாம் செய்ய வேண்டும். மனிதர்களோ அல்லது இந்த உலகமோ தருகின்ற ஆதாயம் அல்ல, நம்மை உயர்த்தி பிடிக்கின்ற ஒரு நிலைக்கு நாம் செல்ல வேண்டும் என்று அல்ல, அல்லது மற்றவர்கள் நம்மை புகழ வேண்டும் என்பதற்காக அல்ல, மாறாக அனைவரும் கிறிஸ்துவின் சாயலில் இருக்கிறார்கள் என்பதற்காக இல்லாதவர்களிடத்தில் நம்மிடம் உள்ளதை நாம் பகிர்ந்து கொள்ள வேண்டும். இரண்டாவது பகுதியிலே நாம் பார்க்கிறோம், ஆண்டவர் சின்னஞ்சிறு சகோதரர்களை பாவத்தில் விழச் செய்கின்ற பொழுது அவர்களை ஆழ்கடலில் எந்திரக்கல்லை கட்டி தள்ளிவிடுவது நல்லது என்று சொல்லுகிறார். அன்பானவர்கள், இந்த சின்னஞ்சிறிய சகோதரர்கள் யார்? மத்தேயு நற்செய்தி 25வது அதிகாரம் 35வது வசனத்திலே நாம் பார்க்கலாம். நான் பசியாயிருந்தேன், நீங்கள் உணவு கொடுத்தீர்கள். தாகமாயிருந்தேன், என் தாகத்தை தணித்தீர்கள். அந்நியனாக இருந்தேன், என்னை ஏற்றுக்கொண்டீர்கள். நான் ஆடையின்றி இருந்தேன், நீங்கள் எனக்கு ஆடை அணிவித்தீர்கள். நோயுற்றிருந்தேன், என்னை கவனித்துக் கொண்டீர்கள். சிறையில் இருந்தேன், என்னை தேடி வந்தீர்கள். இவர்கள்தான் சிறியவர்கள். அன்பானவர்களே, நாம் செய்கின்ற தர்மங்கள் எல்லாம் இயேசுவுக்கே செய்கிறோம். அன்பானவர்களே, இப்படிப்பட்ட சின்னஞ்சிறிய சகோதர சகோதரிகளுக்கு ஆதாயம் இல்லை என்பதற்காக நாம் உதவிகளை செய்யாத பொழுது அவர்களை பாவத்தில் விழச் செய்கிறோம். எடுத்துக்காட்டாக வட்டிக்கு பணம் கொடுப்பது. உடன் பிறந்த சகோதரனாக இருந்தாலும் பண உதவி செய்யாமல் தனக்கே எல்லாம் சொந்தம் என்று சொல்லி சொத்துக்களை அபகரித்துக் கொள்வது. இப்படியெல்லாம் செய்யும் பொழுது அவர்களை நாம் வறுமைக்கு உட்படுத்துகிறோம், ஏழ்மை நிலைக்கு உட்படுத்துகிறோம். ஆகையினால் அவர்கள் மனித அடிப்படையில ஒரு சிலர் திருடர்களாக மாறிவிடுகிறார்கள், ஒரு சிலர் கொலைகாரர்களாக மாறிவிடுகிறார்கள், ஒரு சிலர் தீவிரவாதிகளாக மாறிவிடுகிறார்கள்.
ஒரு சிலர் உறவுகளே எனக்கு வேண்டாம் என்று சொல்லி பிரிந்து செல்லுகிறார்கள். எனவே நாம் பாவத்தில் அவர்களை விழச் செய்கிறோம். அன்பிற்குரியவர்களே, ஆகையினால் கடவுள் நமக்கு என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், நாம் அனைவரும் உப்பின் தன்மையை கொண்டிருக்க வேண்டும். நாம் உவர்ப்புள்ளவர்களாயிருந்து அடுத்தவர்களின் வாழ்க்கையில சுவை ஊட்டக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். நம்முடைய தர்ம செயல்கள் எல்லாம் கிறிஸ்துவுக்கு நாம் செய்கிறோம் என்பதை நினைத்து நாம் செய்தால் நமக்கு ஆதாயம் உண்டு, விண்ணகம் நமக்கு கிடைக்கும். கொரிந்தியருக்கு எழுதப்பட்ட இரண்டாவது திருமுகம் 9ஆம் அதிகாரம் 9வது இறைவார்த்தையில் நாம் வாசிக்கின்றோம், ஒருவர் ஏழைக்கு வாரி வாரி வழங்கும் போது அவரது நீதி என்றென்றும் நிலைத்திருக்கும். நாம் ஏழைகளுக்கு கொடுக்கிற பொழுது ஆண்டவர் நம்மை நீதியோடு நடத்துகிறார். Service covers multitude of sins என்று சொல்வார்கள். நாம் செய்கின்ற தர்ம செயல்கள் தான் பல நேரங்களிலே நம்முடைய மன்னிப்பிற்கும் ஆண்டவருடைய இரக்கத்திற்கும் காரணமாக இருக்கும். நீதிமொழிகள் புத்தகம் 19வது அதிகாரம் 17வது வசனத்துல நாம் பார்க்கலாம், ஏழைக்கு கடன் கொடுக்கிற மனிதர் ஆண்டவருக்கே கடன் கொடுக்கிறார். ஆண்டவரே அந்த மனிதனுக்கு அந்த கடனை திருப்பி கொடுத்து விடுகிறார். அன்பானவர்களே, எனவே நாமும் நம்முடைய வாழ்க்கையில இல்லாதவர்களுக்கு நம்மிடம் உள்ளதை பகிர்ந்து கொள்வோம். வெறும் பணம் மட்டும், பொருளை மட்டும் இங்கே நான் குறிப்பிட விரும்பவில்லை. மாறாக இரக்கம், அன்பு, மன்னிப்பு, நேரத்தை ஒதுக்கி உறவுகளை வளர்த்துக் கொள்வது. எங்கள் அன்பான ஆண்டவரே, எங்களிடம் உள்ளதை பிறருக்கு நாங்கள் பகிர்ந்து கொள்ளச் செய்தருளும். ஆண்டவரே, உம்முடைய பணியை செய்கின்ற திரு அவைக்கு நாங்கள் எதிர்பார்ப்பெதுவும் இன்றி கிறிஸ்துவுக்கே நாங்கள் உதவி செய்கிறோம் என்பதாக எங்களிடம் உள்ளதை நாங்கள் பகிர்ந்து கொண்டு திரு அவை வளரவும் இந்த உலகத்தில் உள்ள ஏழைகள் எல்லாம் ஏற்றம் பெறவும் எங்களால் முடிந்த உதவிகளை நாங்கள் செய்ய எங்களுக்கு தாராள மனதை கொடுப்பீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.